ஒரு தூசிக்குள்ள இல்லாட்டி ஒரு புகைக்குள்ள போனாவே அவங்களுக்கு வந்து வீசிங் வர ஆரம்பிச்சிடும் நம்ம எடுத்துக்கிற உணவும் சரியாக டைஜஷன் ஆகாம நம்மளுக்கு மந்த நிலைமை நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் அந்த மந்தம் வயிற்றுக்குள்ள நம்மளுக்கு சேர்ந்தது அப்படின்னா ஆஸ்மா பேஷண்ட் வந்து கண்டிப்பாக வந்து உணரக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா இந்த செஸ்ட் டைட்னஸ் சுருங்கி விரிகிற தன்மை வந்து அதுக்கு ஏற்படுத்தி கொடுக்காம எல்லாமே நம்மளுக்கு டைட்டாக பிடிச்சிக்கிறதுனால மூச்சு வந்து திணறல் ஏற்படும் மூச்சு வந்து வாங்குறப்போ ஒரு பெரிய சவுண்ட் வரும் ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கப்போ கூடவே வந்து ஒரு சில பேருக்கு இப்போ இந்த மாதிரி ஆஸ்மா வந்து நம்மளுக்கு எந்த காரணத்தினால நம்மளுக்கு உருவாகுதுன்னு பார்ப்போம் ஏற்கனவே நுரையீரல் அந்த சுவாச குழாய் எல்லாமே வந்து வலிமை இழந்திருக்கவங்களுக்கு சாதாரணமாக ஒரு தூசிக்குள்ளே இல்லாட்டி ஒரு புகைக்குள்ளே போனாவே அவங்களுக்கு வந்து வீசிங் வர ஆரம்பிச்சிடும் அப்படி இல்லாட்டி வீட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன பெட் அனிமல்ஸ் வளர்த்துறாங்க அதோட ஹேர்ஸ் வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே நுகர்ந்துட்டாலோ இல்லை அதில் வாழக்கூடிய நுண் கிருமிகள் நுண்ணுயிர் கிருமிகள்லாம் இருக்குது பார்த்திங்களா அதெல்லாம் நம்மளுக்கு மூக்கு வழியாக நம்ம சுவாசித்தாலோ அவங்களுக்கு உடனே அவங்களுக்கு வந்து ஆஸ்மா வர ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாள் ஃபுல்லாக ஐடி கம்பெனிலாம் ஒர்க் பண்ணுறாங்க ஃபுல்லாக வந்து சென்ட்ரலைஸ்ட் தான் இருப்பாங்க அப்படி இருக்கவங்களுக்கும் வந்து ஏசி காற்றுல வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தாலும் அவங்களுக்கு வந்து உடனே அவங்களுக்கு வந்து வீசிங் வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும் ஒரு சில பேர்லாம் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா சில்லுன்னு தண்ணி குடிப்பாங்க இல்லாட்டி சில்லுன்னு கூல் ட்ரிங்க்ஸ் எதாவது குடிச்சிருவாங்க அந்த கூல் ட்ரிங்க்ஸில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கார்பனேட்டட் அரேட்டடாக இருக்கும் நம்மளுக்கு அதை எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும் அதே மாதிரி சிந்தட்டிக் கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா கூல் ட்ரிங்க்ஸில் அந்த மாதிரி கலர்ஸ் வந்து நம்மளுக்கு உள்ளே நம்ம எடுத்துக்கிட்டாலும் நம்மளுக்கு வந்து ஆஸ்மா தொந்தரவுகள் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முக்கியமான ஒரு காரணம் வந்து இன்டைஜஷன் செரிமான கோளாறு உணவு வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அது நம்ம எடுத்துக்கிற உணவு வந்து நம்மளுக்கு சரியாக நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆகாமல் நம்மளுடைய குடல் சுரப்பிகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து மந்த நிலைன நம்மளுக்கு இருக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கிற உணவும் சரியாக டைஜஷன் ஆகாமல் நம்மளுக்கு மந்த நிலைமை நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் அந்த மந்தம் வயித்துக்குள்ள நம்மளுக்கு சேர்ந்தது அப்படின்னா அந்த மந்தம் தான் நம்மளுக்கு கனமா மாற ஆரம்பிக்கும் அந்த கனம் தான் நம்மளுக்கு டியூபக்லோசிஸ் நம்மளுக்கு சளி பிரச்சனைகளா நம்மளுக்கு மாற ஆரம்பிக்கும் அப்போ இந்த மந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம உண்ட உணவு நம்ம வயிற்றில் வந்து செரிமானம் ஆகாமல் அது மேல் நோக்கி நம்மளுக்கு வாந்தியாக நம்மளுக்கு வெளியேறாமலும் அதே மாதிரி நம்மளுக்கு கீழ் நோக்கி நம்மளுக்கு பேதியாக நம்மளுக்கு வெளியேறாமலும் நம்மளுக்கு வயிற்றுக்குள்ளே நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்போ வயிற்றுக்குள்ளே நம்மளுக்கு இருக்கிறப்போ நம்மளுக்கு அசிடட்டி ப்ராப்ளமையும் நம்மளுக்கு வந்து இன்டியூஸ் பண்ணி விட்டுரும் அப்படி இருக்கப்போ நம்மளுக்கு அந்த கெட்ட காற்று நம்மளுக்கு அந்த இடத்துல நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்கும் ப்ளோட்டிங் வயிறு எல்லாமே ப்ளோட்டிங் உப்புசம் ஏற்பட ஆரம்பிக்கும் வயிறு உபசம் எல்லாமே ஏற்பட்டது அப்படின்னா வயிறு கொஞ்சம் நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு உபசமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் இதுதான் வந்து நம்மளுடைய மேல் வயிறு நம்மளுக்கு அந்த டயாஃப்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மசில்ஸை ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அழுத்தம் ஏற்படும் டயாஃப்ரம் நம்மளுக்கு வந்து ரெஸ்பிரேஷனுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால டயாஃப்ரம் நம்மளுக்கு வந்து அழுத்தத்தை ஏற்படுறதுனால அடுத்த டயாஃப்ரம் வந்து என்ன பண்ணுது நுரையீரலை வந்து புஷ் பண்ணுது அப்படி நம்மளுக்கு நுரையீரலை வந்து நம்மளுக்கு டைட்டாக நம்மளுக்கு வந்து அது வந்து சுருங்கி விரிகிற தன்மையை வந்து அதுக்கு ஏற்படுத்தி கொடுக்காம எல்லாமே நம்மளுக்கு டைட்டாக பிடிச்சிக்கிறதுனால நம்மளுக்கு நெஞ்ச சுத்தியான ஒரு இறுக்கம் வந்து நம்மளுக்கு ஏற்படுது இதுதான் நம்ம செஸ்ட் டைட்னஸ் சொல்கிறோம் ஆஸ்மா பேஷண்ட் வந்து கண்டிப்பாக வந்து உணரக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா இந்த செஸ்ட் டைட்னஸ்ஸு நெஞ்சை இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஒரு வேதனை மார்பை இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஒரு வேதனை இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுக்கு இன்டைஜஷன்னால தான் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அடிக்கடி வந்து ரெக்கரண்ட்டாக வந்து அவங்களுக்கு காஃப் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப வீசிங் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் நம்மளுக்கு வந்து நுரையீரல் நம்மளுக்கு தான் நம்மளுக்கு மூச்சு மேல் மூச்சு நம்மளுக்கு ரொம்ப வாங்குது நம்மளால ஃப்ரீயா வந்து நம்மளால காத்து உள்ள சுவாசிச்சு நம்மளால வெளியே விட முடியல அதே மாதிரி அல்வியோலை எல்லாமே நம்மளுக்கு வந்து செயலிலிருந்து போயிருக்கும் நம்மளுக்கு உள்ள வந்து சுவாச பரிமாற்றம் வந்து நம்மளுக்கு சரியா நடைபெறாது ஒவ்வொரு அல்வியோலை ஒவ்வொரு பல நம்ம நுரையீரல்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா பல லட்சக்கணக்கான காற்றறைகள் இருக்கும் அந்த காற்றறைகள் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டீங்கன்னா நீர் கோர்த்துக்கிடுச்சு சளி கோர்த்துக்கிடுச்சு அப்படின்னா சுவாச பரிமாற்றம் நம்மளுக்கு சரியா உள்ளுக்குள்ள நடைபெறாது நம்ம எடுத்துக்கிற காற்று வந்து நம்மளுக்கு அது மூலமா போய் தான் நம்மளுக்கு ரத்த குழாயில் நம்மளுக்கு ஊடுருவி போகுது ஸோ அந்த இது எல்லாமே நம்மளுக்கு தடை வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு நீர் கோர்த்துட்ருந்ததை அதனால தான் நம்மளுக்கு ஆஸ்மா பேஷண்ட் எல்லாருமே வந்து ரொம்ப முகம் வாடி போயிடுறாங்க உடம்பு ஃபுல்லாக நம்மளுக்கு கருமை நிறமாக நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடுது இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்குது இதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கு வந்து என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் அவங்களுக்கு என்ன மாதிரியான உபாதைகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மூச்சு வந்து திணறல் ஏற்படும் மூச்சு வந்து வாங்குறப்போ ஒரு பெரிய சவுண்ட் வரும் அதே மாதிரி ஒரு சில பேருக்கு ட்ரைக் ஆஃப் வரும் எவ்வளோதான் இருந்தினாலும் இருமி சளியை வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க ஆனால் சளி வந்து வெளியே ஏறாது கோலை வந்து வெளியே வரவே வராது அது உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக கட்டிக்கிட்டே இருக்குமே தவிர அது வெளியேறாது அந்த மாதிரி ஒரு ட்ரபிள் வந்து ஏற்படும் மார்பை இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஒரு வேதனை வந்து அவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் அதே மாதிரி ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கப்போ கூடவே வந்து ஒரு சில பேர்த்துக்கு சைனசைடிஸ் கம்ப்ளைன்ஸும் இருக்கும் ரன்னிங் நோஸ்ஸு அடிக்கடி வந்து தும்மல் வர்றது இந்த மாதிரி ப்ராப்ளம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடல் சோர்வு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ஆஸ்மா இருக்கவங்களுக்கு வந்து சரியாக ஆக்சிஜன் இன்டேக் வந்து உள்ளே இல்லை அப்படின்னா உடல் சோர்வு உடல் அசதி இந்த மாதிரி நிறையா இருக்கும் அதே மாதிரி ஒரு மாதிரி எந்நேரமும் படுத்துருக்கிற மாதிரியே இருக்கும் ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும் ஒரு மந்த நிலை வந்து ஏற்படும் டைஜஷன் சரி சரியா இருக்காது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும் சளி தொந்தரவு அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும் தலைவலி இந்த மாதிரி ப்ராப்ளமும் அவங்களுக்கு இருக்கும் ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்கும் என் பேர் மஞ்சுளா அறுபத்தி மூணு வயசு ஆகுது நான் காந்திபுரத்துல இருந்து வரேன் எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன் ரொம்ப மருந்து மாத்திரம் தான் சாப்பிட்டு இருந்தேன் வீசிங் பதினஞ்சு வருஷமா இருக்குது ஒரு மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது இந்த மாதம் சுகர் வந்து நூத்தி அறுபத்தி எட்டு இருந்தது அப்புறம் அது குறைஞ்சிருக்குது இருமையில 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 து அதுவும்ல முன்ன இருந்தது அதுவும் பரவாயில்ல நல்லா இருந்தேன் இப்போ இங்க ஒரு மாசமா வந்து மருந்து சாப்பிட்றேன் எல்லாமே நல்லா இருந்து உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருந்து மருந்தும் நல்லா சாப்பிடற மாதிரி இருக்குது எந்த குறையுமே இல்லை நல்லா இருந்து பேர் செல்வகுமார் பாண்டிய நான் வந்து எனக்கு வந்து அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வயிறு எல்லாமே வந்து ரொம்ப பெண்ணாகி மோசனை வந்து அதை பண்ணி அப்படியே போய்கிட்டே இருப்போம் என்ன சாப்பிட்டவோ உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகும் எது சாப்பிட்டவன் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேல் நான் மோசன் போய் ஆகும் அதனால் நான் வந்து வீட்டில் வந்து வெளியில் எங்கேயும் போகிறதுக்கு வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுத்துருக்கு வீட்டில் சாப்பிட்டவன் உடனே அவுமே போகும் ஒரு நாளைக்கு எப்படியும் தான் போகலாம் நைட் டைம்ஸ் இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை

மேடம்ிட்ட வந்து ஒன் மந்த நார்மலா எடுத்துட்டு போய் நான் வேலைக்கே போயிருக்கேன் நான் திருவள்ளூர் கோவரத்தில் பேசுறேன் எனக்கு ஈசிங் இருந்தது ஒன்பது வருஷமாக ஈசிங் பல்வேறு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற்றேன் ஒரு நாளைக்கு மூன்று வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன் தற்போது வரை குணமாகவில்லை தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனை வந்து இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறைதான் இங்கே எடுத்தேன் இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்து போவேன் மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகிறது என் பெயர் கலைச்செட்டி நான் பெங்களூர்ல இருந்து எனக்கு மோர் விசிங் டூ காஃப் இருந்தது

சர்க்கரை நோய் முடக்குவாதம் உடல் பருமன் மூலம் பித்த பைக்கல் முதுகு தண்டுவட வலி ரத்தக் கொதிப்பு பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருக்குழாய் அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்று வலி குழந்தை இன்மை முடி உதறுதல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரோஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் ஆரோஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் நம்பர் சிக்ஸ் வீரு டவர்